பழைய படங்களோட டைட்டிலை எடுத்து வச்சு மாபெரும் வெற்றி பெறும் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனோட திரை வாழ்க்கை நிறைய பேருக்கு உத்வேகத்தை கொடுத்திருக்கு. காரணம், தொலைக்காட்சியில ஸ்டாண்ட் அப் காமெடினா உள்ள நுழைஞ்சு நடன போட்டியில டைட்டில வென்று அதுக்கு பின்னாடி தொகுப்பாளரா மாறினவரு. தொகுப்பாளரான இவருக்கு மக்கள் மத்தியில இருந்த வரவேற்பு இவர் சினிமாவுல காலடி எடுத்து வச்சப்போ கை கொடுத்துச்சு. இப்படியான நிலையில சிவகார்த்திகேயன் பழைய படங்களோட டைட்டில மறுபடியும் அவரோட படங்களுக்கு உபயோகப்படுத்திட்டு வராரு. சிவகார்த்திகேயன் மெரினா படத்தின் மூலமா அறிமுகமானாலும் இவர் சினிமாவுல காலடி எடுத்து வச்சதுக்கு பின்னாடி தனுஷ் தயாரிப்புல நடிச்ச எதிர்நீச்சல் படம் இவருக்கு ரொம்பவே மாசான காட்சிகள் எதுவும் இல்ல அப்படின்னாலும் கூட சினிமாவுல வளர்ந்துட்டு வராரு அப்படிங்கறத மனசுல வச்சு அவரை மக்கள் மத்தியில கதாநாயகனா கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காகவே திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. எதிர்நீச்சல் அப்படிங்கிற படம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் நாகேஷ் நடிப்புல வெளியாகி இருந்தது. அந்த தலைப்பை தான் மறுபடியும் அந்த படத்துக்கு வச்சாங்க. அதுக்கு பின்னாடி காக்கி சட்டை அப்படிங்கிற படத்துல கான்ஸ்டபிளா நடிச்சாரு. படத்தோட கிளைமேக்ஸ்ல இன்ஸ்பெக்டரா பதவி உயர்வு பெறுவாரு. இந்த படத்துலதான் சிவகார்த்திகேயன் ஆக்ஷன் காட்சிகளை நடிக்கிறாரு. சிவகார்த்திகேயனுக்கு ஆக்ஷன் காட்சிகளும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்த படம் தான் காக்கி சட்டை. இந்த படம் ஏற்கனவே கமலஹாசன் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் வெளியாகி இருந்தது. அதுக்கு பின்னாடி சிவகார்த்திகேயன் நடிப்புல ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வெளியாகி அதிரி புதிரியா வெற்றியை குவிச்ச படம் வேலைக்காரன். மோகன் ராஜா இயக்கின இந்த படத்துல ஃபகத் ஃபாசில் வில்லனா நடிச்சிருந்தாரு. இந்த படமும் ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் வேலைக்காரன் அப்படின்னு வெளியாகி இருந்தது. அதுக்கு பின்னாடி சூப்பர் ஸ்டார் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் வெளியான படம் மாவீரன். இந்த படத்தோட டைட்டிலையும் சிவகார்த்திகேயன் மடோன் அஸ்வின் இயக்கத்துல மாவீரன் அப்படிங்கிற பேர்ல நடிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வெளியான இந்த படம் சிவகார்த்திகேயனோட திரை வாழ்க்கையில ரொம்பவுமே முக்கியமான படமா அமைஞ்சது. போன வருஷம் சிவகார்த்திகேயன் நடிப்புல வெளியாகி அவரோட மார்க்கெட்டை உயர்த்தின படம் அமரன். அந்த படத்துக்கு பின்னாடி சிவகார்த்திகேயனோட சம்பளம் பல மடங்கு உயர்ந்துருச்சு. மறைந்த ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கைய மையமா வச்சு இந்த படம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த படத்துல ராணுவ வீரரா சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தாரு. ஏற்கனவே அமரன் அப்படிங்கிற பேர்ல நவரச நாயகன் கார்த்தி நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் படம் ரிலீஸ் ஆயிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்போ சிவகார்த்திகேயனோட இருபத்தி அஞ்சாவது படத்துக்கு பராசக்தி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த பேரு தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ரொம்பவுமே முக்கியமான பேரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அறிமுகமான படம் தான் பராசக்தி. இந்த படத்துக்கு பின்னாடி தமிழ் சினிமாவோட திசை வழி போக்கே மாறி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் இந்த படம் வெளியாச்சு. இப்போ இந்த டைட்டில சிவகார்த்திகேயன் படத்துக்கு வச்சிருக்கிறதுனால இந்த படமும் மாபெரும் ஹிட் அடிக்கும் படமா மாறும் அப்படின்னு நிறைய பேரு நம்பிக்கை தெரிவிச்சிட்டு வராங்க.